மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் ஆவணி மூல திருவிழா கோலாகலம். இறைவன் பிட்டுக்கு மண் சுமந்த லீலையை தரிசித்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள். மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் நடைபெற்று வரும் ஆவணி மூல திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான இறைவன் பிட்டுக்கு மண் சுமந்த லீலை இன்று கோலாகலமாக நடைபெற்றது. விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மதுரை அருள்மிகு மீனாட்சி அம்மன் திருக்கோவிலில் நடைபெறும் சிறப்பு பெற்ற விழாக்களில் ஒன்றான ஆவணி மூல திருவிழா கடந்த இருபதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழாவை ஒட்டி தினமும் சுவாமிகள் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இந்நிலையில் சுந்தரேஸ்வரர் திருவிளையாடல்களை விளக்கும் வகையில் நடைபெறும் இந்த ஆவணி மூல திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று இறைவன் பிட்டுக்கு மண் சுமந்த திருவிளையாடல் வைகை ஆற்று பகுதியில் அமைந்துள்ள புட்டுத்தோப்பு சொக்கநாதர் திருக்கோவிலில் கோலாகலமாக நடைபெற்றது. முன்னதாக அருள்மிகு சுந்தரேஸ்வரர், பிரியாவிடை மற்றும் மீனாட்சியம்மன் மேளதாளங்கள் முழங்க பரிவாரங்களுடன் புட்டுத்தோப்பு மண்டபத்தில் எழுந்தருளினர். அதேபோன்று பாண்டிய மன்னனாக திருப்பரங்குன்றத்திலிருந்து முருகப்பெருமானும் திருவாதவூரிலிருந்து மாணிக்கவாசகரும் மண்டபத்தில் எழுந்தருளிட தொடர்ந்து நடைபெற்ற பூஜைகளை அடுத்து சொக்கநாதர் கோவிலில் பிட்டுக்கு மண் சுமந்த லீலை திருவிளையாடல் நடைபெற்றது. வெள்ளம் வரும் வைகையில் கரையை அடைக்காமல் சுவாமி தூங்குவது, அதனை பார்த்த மன்னர் பொற்பிரம்பால் சுவாமியை அடிப்பது போன்றவற்றை கோவில் பட்டர்கள் சுவாமியாகவும் மன்னனாகவும் வேடமிட்டு திருவிளையாடலை அரங்கேற்றினர். தொடர்ந்து சுந்தரேஸ்வரர் தங்கத்தட்டில் மண் சுமக்கும் கோலத்தில் பிரியாவிடையுடன் காட்சியளித்ததை பக்தர்கள் ஏராளமானோர் தரிசனம் செய்தனர். இந்த விழா ஆவணி மூல திருவிழாவின் முக்கிய நிகழ்வு என்பதால் மதுரையின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வந்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அதிகாலையில் இருந்தே விழா நடைபெறும் புட்டுத்தோப்பில் குவிந்து இருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதனால் அப்பகுதியில் காவல்துறை பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. மேலும் விழாவை முன்னிட்டு பலவகை சுவை கொண்ட புட்டு விற்பனையும் மும்முரமாக நடைபெற்றது.
தாங்கள் உத்தரவு பிறப்பித்தது. இன்னும் அதற்குண்டான ஆய
இதோ நம்முடைய பிட்டு பிட்டு திருவிழா அந்த நிகழ்வு அரங்கேறுகிறது. அட தம்பி, இன்னொரு மைக் குடுறா. வாங்க சார். திருப்பரங்குன்றத்திலே மிகச் சிறப்பாக சிவாகம சிரோன்மணி அங்கே இருக்கிற.
பெருமக்கள்
ஏவம் பஜாமி நல் மதுராபுரநாதமீசம் இஷு கோதும புஷ்பேஷு பாசாங்க சகலோத்வதாம் ஷடானனம் குங்குமரக்தவர்ணம் மகாமதிம் திவ்யமயூரவாடிக்க. சிவம் சிவபக்தமே சிவ கைங்கரியமே பரம் என்று மாணிக்கவாசகர் மன்னரிடம் உத்தரவு பெற்று சிவ கைங்கரியத்தில் ஈடுபட்டார். இப்பேற்பட்ட பக்தர்களுக்கு பக்தர்களுக்கு இறங்கி பக்தருடைய அன்பை வெளிப்படுத்தக்கூடிய சொக்கநாத பெருமானுடைய பரிபூர்ணமான திருவருளால் இந்த புட்டுக்கு மண் சுமந்த நிலையை யாரார் கேட்கிறார்களோ, யாரார் நினைக்கிறார்களோ அவருக்கு சொக்கநாத பெருமானுடைய திருவருளால் சகல நலன்களும் உண்டாகும்.
போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆடக மதுரை அரசே போற்றி,
கூடல் இலங்கு குருமணி போற்றி.
காவாய் கனக திருளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
மிக அருமையாக நம்முடைய ராஜா பட்டர் அவர்கள் வெகு நேரமாக இரண்டு திருவிளையாடல்களையும் நமக்கு அற்புதமாக விளக்கி இப்பொழுது அந்த லீலையை நம் முன்பாக நிகழ்த்தி காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய உன்னதம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. இதோ அற்புதமாக தோளிலே தங்க மண்வெட்டி வைத்திருக்கிறார். தலையிலே அந்த மண்ணை சுமக்கின்ற அந்த பாத்திரம் தங்க பாத்திரமாக இருக்கிறது. இப்பொழுது வேர்த்து விறுவிறுத்து களைத்திருக்கிறார் நமது சொக்கநாத பெருமான். இன்றைக்கு ஆடி பாடி அண்ணாமலை தொழுவோம் என்று சொல்லுவோமே, அதுபோல ஆளால சுந்தரனாக கல்யாண சுந்தரனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் வந்தி அம்மையினுடைய அன்பிற்காக அன்பிற்காக அகிலத்தை கேட்டாலும் தரக்கூடியவன் சொக்கநாத பெருமான். எனவே அன்பு செய்தவர்களுக்கு இதோ அந்த வந்தி அம்மையினுடைய அந்த கரங்களில் இருந்து பெற்ற பட்டாபிஷேகம் கண்டு பட்டத்து அரசனாக பார்போற்றுகின்ற நாயகனாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சொக்கநாத பெருமான்.
எல்லாரும் அமைதியா உட்காருங்க. சத்தம் போடாங்க, நிலையில இருக்கு, சத்தம் போடாதீங்க.
ஒவ்வொரு பகுதியிலே வைகை நதிக்கரையிலே சொக்கநாதர் பிட்டுக்கு மண் சுமந்த அந்த லீலையிலே நம்முடைய ஆளாள சுந்தரனாக கல்யாண சுந்தரனாக நம்முடைய உள்ளங்களை எல்லாம் கொள்ளை கொண்டிருக்கிறார் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை மீனாட்சியினுடைய என்ன நடக்கிறது என்று சொன்னால், அந்த இடத்திலே அரசர் வருவது அறியாமல் ஆளாள சுந்தரனாக இருக்கக்கூடிய வந்தி அம்மையினுடைய கூலியால் அங்கே படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது அங்கே தொடர்கிறது காட்சிகள்.
புட்டையும் வாங்கி சாப்பிட்டு விட்டு வேலை செய்யாமல் இந்த உறங்கிக் கொண்டிருக்கும் இந்த கூலியாளை எமது ராஜ்யத்தில் யார் தப்பிதம் செய்தாலும் தண்டனை உண்டு என்று சொல்லி நான் இப்பொழுது விதிக்கப் போகிறேன்.
சகலவாத்தியம் தென்னாடுடைய சிவனே போற்றி. எல்லாரும் சொல்லுங்க, தென்னாடுடைய சிவனே போற்றி. மிக அழகாக அரிமர்த்தன பாண்டியன் இப்பொழுது வந்திருப்பது இறைவன் என்று தெரியாமல் அந்த அற்புதமான சொக்கநாத பெருமான் மீது பிரம்பு கொண்டு அவன் அடிக்கவில்லை. பக்கத்திலே கொண்டு போகிற பொழுதே அங்கே ஆளால சுந்தரன் மீது பட்ட அடி உலகத்து உயிர்கள் மீது பட்டு எல்லாம் வல்ல இறைவன் தான் அந்தர் யாமி எல்லா பொருள்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறேன் என்பதை உலகத்திற்கு நிகழ்த்திய அற்புதமான திருவிளையாடலிலே இருக்கிற அத்தனை பேரும் மனம் மெய் மொழியினாலே வணங்கினால் போதும். அதை பார்க்க முடியவில்லையே என்கிற வருத்தம் உங்களுக்கு வேண்டாம். இதோ இங்கே அற்புதமாக அந்த கரையை அடைப்பதற்காக இதோ ஆளால சுந்தரன் வருகிறார் வருகிறார்.
அம்மா அப்படியே வழியை விடுங்கம்மா.
அமைதியாக இருக்கிறவங்க வழிவிட்டு இந்த திருவிளையாடலுடைய நிறைவு பகுதிக்கு நாம் கொண்டிருக்கிறது. தங்க மண்வெட்டி கொண்டு எம்பெருமான் அற்புதமாக அங்கே மண்ணை எடுத்து அந்த சக்தி நம்முடைய பிறவியாகிய பெருங்கடலை நீந்துவதற்கு சிரமப்படுகிற நமக்கு பிறவி பிணியை நீக்குபவனாக ஆளால சுந்தரன் அற்புதம் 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 ஆகா அழகு அழகு என்று சொல்லுகிற அளவிலே சங்கநாதம் முழங்கிக் கொண்டிருக்கிறது. எம்பெருமான் சொக்கநாத பெருமான் திருவிளையாடல் அரங்கேறி கொண்டிருக்கிறது. நம்மையெல்லாம் கடைத்தேற்றம் செய்வதற்காக மங்கள வாத்தியம் முழங்கி நாம் திளைத்துக் கொண்டிருக்கின்றோம். உன்னதமான திருவிளையாடல் அரங்கேறி இருக்கிறது. இந்த அன்பர்களுக்கு அன்பான வேண்டுகோள், யாரும் முண்டி அடிச்சுட்டு அங்க போக வேண்டாம். கொஞ்சம் கூட்டம் குறையட்டும். அந்த இடத்துக்கு போய் அங்க இருக்கிற மண்ணை யாரும் எடுக்க வேண்டாம். நான் ஏற்கனவே சொன்னது போல சிவன்
என்னோட பேர் வந்து தேவி. என்னோட பேர் தேவி. இங்கே புட்டுத்தோப்பு மதுரை ஆரப்பாளையத்தில் புட்டு சொக்கநாதர் கோயிலில் கிட்டத்தட்ட நிறைய வருடங்கள் அவருக்காக சேவையாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இங்கே வந்தியம்மைக்காக ம பிட்டுக்கு பிரமடிப்பட்ட லீலை வந்து வருடா வருடம் ஆவணி மாதம் பூராட நட்சத்திரத்தன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெறும். மீனாட்சி புட்டு சொக்கநாதர் கோயில் அங்கேருந்து மீனாட்சி அம்மன் கோயிலில் இருந்து சொக்கநாதர் இங்கே எழுந்தருளி அந்த லீலை வந்து இங்கே நடக்கும். இந்த கோயிலில் அரசர் வந்து சொக்கநாதரை புட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு தூங்கிடுவார். அதை வந்து மடை அடைக்கிறதுக்காக தூங்கவும் அரசர் வந்து அடிக்கிற இடம்ன்றதுனால அங்கே அரசர் அடி. இந்த லீலை வருட வருடம் இங்கே நடந்துட்டு இருக்குது. வந்தியம்மைக்காக தனக்கு நிகரான தனி சந்நிதி கொடுத்த இடம் வந்து இந்த மதுரை புட்டு சொக்கநாதர் கோயில்.